அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை எழுத்தாளர் இமயம் அவர்களுடைய மயானத்தில் பயமில்லை அப்படிங்கிற சிறுகதை தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். ஒரு பெண் சித்தாள் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அன்று ஒரு கல்லறை பக்கத்தில் வேலை இருக்குவான்னு சொல்கிறாங்க. இவங்க வேற ஏதோ வேலைன்னு நினச்சிட்டு வர்றாங்க. அங்கே வந்து பார்த்தா ஒரு சுடுகாட்டுக்குள்ளே சமாதி கட்டுற வேலை. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, பயமே இருந்தாலும் சுடுகாட்டுக்குள்ளே வேலை செய்ய பயமாக இருந்தாலும் ரொம்ப தூரம் இதற்காக பயணம் பண்ணி வந்தாச்சு, திரும்பி போக முடியுமா? இன்னைக்கு ஒரு நாள் வேலையை செஞ்சுட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு அந்த பெண் நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த சுடுகாட்டில் இன்னொரு பெண் தன்னந்தனியாக பிணக்குழியை வெட்டிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியமாயிருது. ஆண்களே கூட வர பயப்படுற அந்த பகுதியில் ஒரு பெண் பிணக்குழியை தோண்டிட்டு இருக்காளே அப்படிங்கிறது ஆர்வம் அதிகமாகி அவங்க கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏன் அவங்க இங்கே இருக்காங்க அப்படிங்கிறது தான் கதை. கை வேலையை முடிச்சுட்டு தான் சாப்பிடணும், இரு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி வேகமாக தண்ணீர் குழாய் இருந்த இடத்துக்கு நடக்க ஆரம்பிச்சான். இந்த வெயில் நேரத்தில் அந்த சனியனை குடிக்காம இருந்தா தான் என்ன, அதை குடிக்கிறதுனால என்னதான் கிடைக்குமோ அப்படின்னு பழனிசாமியை குறை சொன்ன நாகமணி மண்வெட்டியால சிமெண்ட் கலவையை நல்லா குவிச்சா, பாண்டு ரசமட்டம் கொத்துக்கரண்டியை சுத்தம் பண்ணா. அதுக்கப்புறம் தன்னோட கைகாலில் ஒட்டியிருந்த கலவையை தட்டி விட்டா, கால் விரல் இடுக்குகளில் ஒட்டியிருந்த கலவையை எடுத்து போட்டா. தண்ணீர் குழாய் இருந்த இடத்துக்கு வந்து கை கால் முகம் எல்லாத்தையும் 1க்கு 2 முறையா நல்லா கழுவிக்கிட்டா. புடவையில ஜாக்கெட்ல கலவை எங்காவது ஒட்டி இருக்கா அப்படின்னு பாக்குறா. ஒட்டியிருந்த இடங்களை எல்லாம் தண்ணீரை தொட்டு வச்சு தொடச்சி விடுறா. மறுபடியும் ஒரு முறை கை கால் முகம் எல்லாம் கழுவிக்கிட்டு சாப்பாட்டு கூட இருந்த இடத்துக்கு வந்தா. எங்க உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு பாக்குறா. அந்த மயானம் முழுவதுமே பிணக்குழி மேடுகள், சின்னதும் பெரியதுமா கல்லறைகளும் தரமட்டமாயிட்ட பிணக்குழிகளும் தான் இருக்கு. பெரிய மரம்னு ஒண்ணு கூட அங்க இல்லை. அங்கங்க சின்ன சின்ன மரக்கண்ணுக்கு தான் இருந்துச்சு. அவ நின்றுகிட்டு இருந்த இடத்துல இருந்து சத்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு கிழக்கு பக்கத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கிறது தெரிஞ்சிச்சு. சாப்பாட்டு கூட்டையை எடுத்துட்டு வேப்ப மரத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். மரத்துக்கிட்ட வந்ததுக்கு அப்புறம்தான் நாகமணிக்கு மரத்துக்கு கொஞ்சம் தெற்கால பக்கம் தள்ளி ஒரு இளம் பெண் பிணக்குழி வெட்டிக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சிச்சு. உட்கார்ந்து சாப்பிட பிடிக்காம அந்த நேரா பிணக்குழி இருக்கிற பக்கம் போய் அந்த பெண்மணி கிட்ட பேச்சு கொடுத்தா. அது ஒரு இளம் பெண் தனியா பிணக்குழி வெட்டிட்டு இருக்கிறது நாகமணிக்கு ஒரே ஆச்சரியம். அந்த பெண்ணுக்கு ஒரு 30 வயசுக்குள்ளதான் இருக்கும். நல்லா சிவந்த நிறம், நடுத்தரமான உயரம், அப்படியே வேர்வையில ஜாக்கெட் முழுவதும் நனைஞ்சு கிடந்தது. உடல் முழுவதும் வியர்வை வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. கை கால் எல்லாத்துலேயும் ஈரமண் ஒட்டி இருக்கு. அதிசயமான உயிரினத்தை பார்க்குற மாதிரி தன்னை ஒரு பெண் பார்த்துக்கிட்டு இருந்தது தெரிஞ்சதும் வெட்டுறதை நிறுத்திட்டு நிமிந்து பார்த்து லேசா சிரிச்சுக்கிட்டே, என்ன அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டா. சும்மாதான் அப்படின்னு நாகமணி சொன்னா. என்ன ஊரு? சேலந்தான். உன் பேர் என்ன? சீதா. கூட யாரும் இல்லையா? எதுக்கு ஏன் கேட்குறீங்க? இல்லை தனியாக இருக்க, தனியாக குழி வெட்டிட்டு இருக்க, இன்னைக்கு மட்டுமா தனியாக இருக்க அப்படின்னு கேட்டு எதுக்குன்னே தெரியாம சிரிச்சா. நெத்தியில வழிஞ்ச அந்த வேர்வையை தொடச்சா. மறுபடியும் குனிஞ்சு மண்ணை வெட்ட ஆரம்பிச்சிட்டா. இல்லை பயமா இல்லையா? மண்ணை வெட்டுறதை நிறுத்திட்டு நிமிந்து நின்று நாகமணியை பார்த்து சீதா கேட்குறா, எதுக்கு? அவளோட இடது பக்க கண்ணில் வியர்வை துளி இறங்குச்சு. 8-10 அடி நீளத்துல 4 அடி ஆழம் கொண்ட பள்ளத்துல நின்றுட்டு இருந்த சீதாவை அதிசயமான பொருள் ஒன்றை பார்க்கறது மாதிரி பார்த்த நாகமணி அதிசயந்தா அப்படின்னு அடித்தொண்டையில சொன்னான். நாகமணியை பிறந்த ஊர்லயும் கல்யாணம் கட்டிக்கிட்ட ஊர்லயும் மயானத்துக்கு பக்கம் பொம்பளைங்க போகவே மாட்டாங்க, பேய் பிடிச்சிக்கும் அப்படின்னு மயானத்துக்கு பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நாகமணிக்கு பேய்னாலே பயம் வந்துடும். மயானம் எப்படி இருக்கும், பிணக்குழி எப்படி இருக்கும், பிணத்தை எப்படி புதைப்பாங்க, அதெல்லாம் அவளுக்கு தெரியாது. இன்னைக்கு தான் அவ மயானத்துக்குள்ள வந்திருக்கா. சமாதி கட்டுற வேலை அப்படின்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டா. நேற்று ஒரு வீட்டில் குளியலறை கட்டுற வேலை முடிஞ்சிச்சு. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது நாளைக்கு காலையில் டிவிஎஸ் மயானத்துக்கிட்ட வந்துருன்னு பழனிசாமி கொத்தனார் சொல்லிட்டு போனான். வந்த பின்னாடி தான் தெரியுது சமாதி கட்டுற வேலைன்னு. நாகமணிக்கு மூஞ்சியெல்லாம் சுருங்கி போச்சு. பேசாம உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிறா. 24-5 கிலோமீட்டரு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், திரும்பி வீட்டுக்கு தானே போகணும், வந்தது தான் வந்துட்டோம், ஒரு நாள் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிடலாம், நாளைக்கு கேட்டா வேணா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு ஒரு அரகுற மனசோட தான் வேலை செய்ய ஆரம்பிச்சா. மயானத்துல வந்து வேலை செய்ய சொல்லிட்டானே படுவாவி அப்படின்னு பழனிசாமி மேல கோபத்துல அக்கம் பக்கம் பார்க்காம வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால அந்த இடத்துல என்ன இருக்குதுன்னு கூட அவ பார்க்கல. இப்பதான் பார்க்கறதுக்கு முயற்சி செய்யறா. சீதா பிணக்குழி வெட்டிக்கிட்டு இருந்த இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி மேற்கு பக்கத்துல ஒரு புது பிணக்குழி மேடு இருந்துச்சு. அது மேல வாடி வதங்கின நிலையில ஒரு பூமாலை, அது ஈரம் காயாம அது மேல கொட்டப்பட்ட குங்குமம், கரைச்சி ஊத்துன சந்தனம், உடைச்சி வச்சிருந்த தேங்காய், ஊதுபத்தி பாக்கெட்டு, கற்பூரம் இருந்த காகிதம் எல்லாமே இருந்துச்சு. அந்த குழியில பிணத்தை போச்சு 1-2 நாள் தான் இருக்கும்னு அவன் நினைச்சா. புதிய பிணக்குழி மேட்டுக்கு பக்கத்துல நாச்சிமுத்து கவுண்டர் அப்படின்னு எழுதியிருந்த சமாதியும் கருப்பு கவுண்டர் அப்படின்னு எழுதியிருந்த சமாதியும் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தடுத்ததா பிணக்குழி மேடு 1-2 சமாதிகள் தெரிஞ்சிச்சு. மயானத்தை பார்க்க பார்க்க நாகமணிக்கு பயம் கூட ஆரம்பிச்சிருச்சு. எங்க வேலை செய்யறத கூப்பிட்டு வந்திருக்கான் பாரு அப்படின்னு பழனிசாமி மீது அவளுக்கு கோபம்.
இப்போ அவ யோசிச்சுட்டே நிற்கல, எதுக்கு வெயிலையே நிற்கிறீங்க, போய் நிழல்ல உட்காருங்க அப்படின்னு குழி வெட்டுற அந்த பெண் சீதா சொன்னா. சீதா சொன்னதும் வேப்ப மர நிழலுக்கு நாகமணி வந்தா. உயர்கூடையில இருந்த சாப்பாடு டப்பாவை எடுத்து திறந்து சாப்பிட ஆரம்பிச்சா. ஒரு 2-3 கை சோறு தான் அவளால் சாப்பிட முடிஞ்சுது. மயானத்துல வந்து உட்காந்து சாப்பிட்றமே அப்படிங்கிற எண்ணம் அவளை சாப்பிட விடாம தடுத்துச்சு. நல்ல பசி இருந்தா கூட சாப்பிடாம வெறுப்போட கையை கழுவிடான். சோத்து டப்பாவை மூடி உயர்கூடையில வச்சுக்கிட்டு தண்ணீர் பாட்டில் எடுத்து தண்ணீர் குடிச்சா. கொஞ்ச நேரம் படுக்கலாமா அப்படின்னு பார்த்தா. மயானத்துல எப்படி படுக்கிறது அப்படின்னு தயக்கம் அவளுக்கு. எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் மத்தியான சாப்பாடு சாப்பிட்டதும் கொத்தனார் சித்தாளெல்லாம் கொஞ்ச நேரமாவது படுத்திருப்பாங்க. இன்னைக்கு அதுக்கு வழி இல்லை. அதனால பேசாம எழுந்து மறுபடியும் சீதா கிட்டேயே போனா. பிணக்குழிக்காக வெட்டப்பட்டிருந்த அந்த புது மண்ணு மீது ஏறி நின்றுக்கிட்டு குழி எவ்வளவு ஆழத்தில் இருக்கு நீளத்தில் இருக்குதுன்னு நாகமணி பார்த்தா. பிணக்குழியையும் பிணக்குழிக்குள்ள மார்பளவு பள்ளத்துல நின்றுக்கிட்டு வெட்டிய மண்ணை அள்ளிய வெளியே கொட்டிட்டு இருந்த சீதாவையும் பார்த்தா. சாவறதுக்கு முன்னாடியே பொணக்குழிய பார்த்துட்டேன் அப்படின்னு அப்படியே மெதுவான குரல்ல சொன்னா. பொணத்தை இதுல போட்டு தான் மண்ணை தள்ளி மூடுவீங்களா அப்படின்னு கேட்டா. அதுக்கு தானே அப்புறம் குழி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு லேசா சீதா சிரிச்சா. வெட்டிய அந்த குழியோட நீளம் அகலம் பள்ளம் எல்லாம் சரியா இருக்கா, வெட்டி போட்ட மண் மறுபடியும் குழிக்குள்ள சரிஞ்சு விழுகுதா, குழி நேரா இல்லாம வளைஞ்சிருக்கா, இதை எல்லாத்தையும் பார்த்தா. குழியோட ஓரங்கள் இருக்கிற மண் சரிஞ்சு குழிக்குள்ள விழாம இருக்கிறதுக்காக கையால குழந்தைய தடவி கொடுக்கிற மாதிரி தட்டி கொடுத்தா. தர மேடு பள்ளம் இல்லாம இருக்கிறதுக்காக கால்களால மிதிச்சு விட்டா. கடப்பாறை, மண்வெட்டி, மண்ணல்ற கூட இப்படி ஒவ்வொரு பொருளா எடுத்து வெளியே போட்டா. ஒரு முறைக்கு 2 முறை பிணக்குழி சரியா இருக்கா அப்படின்னு மறுபடியும் பார்த்தா. அவ பார்த்த விதம் என்னமோ பிறந்த குழந்தை அழகா இருக்கா அப்படின்னு பாக்குற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு தோணுதும் ரெண்டு பக்கமும் கையை கொடுத்து ஒரே எம்பா எம்பி பள்ளத்திலிருந்து மேலே வந்தா. சீதாவுக்கு உடம்பு முழுவதும் வேத்து ஒழுகிட்டு இருந்துச்சு. வேர்வையோரத்துல கைகாலில் ஒட்டி இருந்த மண்ணை தட்டி விட்டா. புடவை ஜாக்கெட்ல ஒட்டி இருந்த மண்ணையும் தட்டி விட்டா. தண்ணீர் குழாய் இருந்த இடத்துக்கு போய் முகம் கை காலெல்லாம் கழுவிக்கிட்டா. பிணக்குழியிலிருந்து சீதா கூட இணைஞ்சே வந்த நாகமணி, பொணம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டா. எப்படி 4-5 மணி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு முந்தானையால முகத்தை தொடச்சிக்கிட்டா. வேப்ப மலர் நிழலை நோக்கி சீதா நடக்க ஆரம்பிச்சதும் அவளுக்கு பின்னாலேயே நாகமணியும் வந்தா. பொணத்தை நீ புதைப்பியா இல்லை மற்றவங்க புதைப்பாங்களா? பொதுவாக பொணத்துக்காரங்க தான் புதைப்பாங்க அப்படின்னு சொன்ன சீதா தரையில் உக்காந்தா. நாகமணியும் கூடவே உட்காந்துட்டா. எப்போ நீ வீட்டுக்கு போவ? பொணம் புதைச்சி முடிச்சதும் அப்படின்னு சீதா சொன்னது இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
பிணக்குழியை வெட்டிட்டு இருந்த போதும் தண்ணீர் குழாயில முகம் கைகால் எல்லாம் கழுவிட்டு இருக்கும்போது பார்த்ததை விட இப்போ நாகமணியால சீதாவை நெருக்கமா பார்க்க முடிஞ்சுது. நல்ல லட்சணமான முகம், உடம்புல சதைப்பிடிப்பு இல்லாம அதிகமா இல்லாம அளவா இருந்துச்சு உடம்பு. கல்யாணமான பெண் மாதிரி தெரியல. கழுத்துல ஒரு நூல் கூட இல்லை. மூக்குல மட்டும் கருத்து போன ஒரு கவரிங் மூக்குத்தி. கைகளில் ரப்பர் வளையல் கூட இல்லை. ரெண்டு காதுகள்லையும் சின்னதா தோடு போட்டிருந்தா. சீதாவோட முகம் கை கால்னு அங்கல அங்கலமா பார்த்தா. நாகமணி தன்னையே பார்க்கறா அப்படிங்கிறத உணர்ந்த சீதா, என்ன என்ன அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு பதில் சொல்லாம, நீ வேற வேலைக்கு போனா என்ன அப்படின்னு நாகமணி கேட்டா. ஏன் இந்த வேலைக்கு என்ன குறைச்சலு, இந்த வேலை தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சத்தமாவே சிரிச்சா. அவ சிரிச்சது நாகமணிக்கு வியப்பா இருந்துச்சு. இந்த வேலை உனக்கு பிடிச்சதா இருக்கா அப்படின்னு கேட்டா. ஆமா பிடிச்சதா இருக்கு. இந்த இடத்துல நீ எப்படி இருக்க? பிடிச்சதா இருக்க, வலையில எலி இருக்கிற மாதிரி. என்னது மயானம் உனக்கு பிடிச்சிருக்கா? இந்த இடத்த விட்டு போறதுக்கே எனக்கு மனசு வராது. மனசு வராதா? வராது. இந்த இடத்துக்கு என்ன குறை? என்ன குறையா ஆத்தி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையாலையும் வாயை பொத்திக்கிட்டா நாகமணி. சீதா மரத்தை ஒட்டி வச்சிருந்த தன்னோட சாப்பாட்டு பையில இருந்த செல்போனை எடுத்து பார்த்தா யாரும் அழைக்கல அப்படின்னு தெரிஞ்சுது. மயானத்தோட நுழைவாயில பார்த்தா ஆள் நடமாட்டம் எதுவும் இல்லாம இருந்துச்சு. மற்றவங்க வாய்க்கு ஒரு கை சோறு போடத்தான் முடியல, மற்றவங்க போனத்துக்கு ஒரு கை மண்ணள்ளி போடலாமே, அதுதான் இங்க இருக்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ரொம்ப உரிமைப்பட்ட ஆள்கிட்ட பேசுற மாதிரி, ஊராங்க போனத்துக்கு மண்ணள்ளி போடணும்னு உனக்கு என்ன விதியா அப்படின்னு நாகமணி கேட்டதுக்கு சீதா எதுவும் பதில் சொல்லல. மயானத்துல ஆம்பளைகளே வர்றதுக்கு பயப்படுவாங்களே, நீ தனியா இருக்கிய பயம் இல்லையா? எங்க தாத்தாவுக்கு 4 நாளா காய்ச்ச, உடம்பு நல்லா இருந்தா என் கூட தான் இருப்பாரு. பேய் பிடிச்சிக்காதா? 22 வருஷமா இங்கதான் இருக்கேன், ஒரு பேயும் பிடிக்கல. எனக்கு ரோட்ல நடக்கத்தான் பயம், காருக்கார மேலே ஏத்தி புடுவான், தெருவில் நடக்கத்தான் பயம், ஆம்பளைங்க முறைச்சி முறைச்சி பார்ப்பாங்க அப்படின்னு ஏதோ பெரிய நகைச்சுவை சொன்ன மாதிரி சீதா சிரிக்க ஆரம்பிச்சா. அவ பேசுறதையும் சிரிக்கிறதையும் பார்த்தா இவனு கிறுக்க பிடிச்ச பொம்பளையா இருப்பாளோ அப்படின்னு நாகமணிக்கு தோணுச்சு. சரி, குழி வெட்டா எம்மா சம்பளம்? 1000 ரூபா. ஒரு சில பேர் 100 200 சேர்த்து தருவாங்க, சில பேர் 100 200 குறைச்சும் கொடுப்பாங்க அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்கும்போதே அவளுடைய செல்போன் அடிச்சுது. ஃபோனை எடுத்து, ஹலோ தாத்தா, பணம் இன்னும் வரல, பணம் வந்து வேலை முடிஞ்சதையும் சொல்கிறேன். மத்தியானம் சாப்பிட்டையா, மாத்திரை போட்டையா, பீடியை குடிச்சுக்கிட்டே இருக்காத. நானா இன்னும் சாப்பிடல சாப்பிடல, இப்போதான் வேலை முடிஞ்சுது. சரி சரி வச்சுடு வச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோனை நிறுத்துனா. சீதா ஃபோனில் பேசி முடிக்கிறதுக்காகவே காத்துட்டு இருந்த நாகமணி, ஏன் உங்கள் தாத்தா குழி வெட்ட மாட்டாரா அப்படின்னா, முன்னாடி எல்லாம் அவர் தான் வெட்டுவார், நான் கூட இருப்பேன், இப்போ நான் வெட்டுறேன், அவருக்கு வயசாயிருச்சு. குழி மட்டும்தான் வெட்டுவியா?
பணமும் வரும். 10 பேரோட வர்ற பணம் இருக்குது. லாரியில் பஸ்ஸில் அடிபட்டு செத்த அனாதை பணம் வரும். அதை மற்ற பணத்தையெல்லாம் வெட்டி புதைக்க ஆளுங்க வருவாங்க. இதுக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, போலீஸ் மட்டும்தான் வரும். வந்தாலும் 100 200 தருவாங்க. இப்படி வர்ற அனாதை பணத்தை அப்புறம் நாங்கள் தான் புதைக்க வேண்டி வரும். சீதா புழுக்கத்துக்காக முந்தானை எடுத்து விசிறிக்க ஆரம்பிச்சா. பணத்தை எரிக்க மாட்டாங்களா? அதுக்குன்னு ஒருத்தர் இருக்காரு. பேசின ரூபாயில எட்டனா குறைஞ்சா கூட ஒத்துக்க மாட்டாரு. பணத்து கூடவே புழங்குறவன் வாழ்றவனா, பேசின சம்பளத்தை குறைக்காதீங்க அப்படின்னு வாக்குவாதம் பண்ணுவாரு. சம்பளத்தோட அவருக்கு குவார்டர் பாட்டிலும் பரோட்டாவும் வாங்கி தரணும். இல்லைன்னா பணத்தை சரியா எரிக்க மாட்டாரு. அடா ஆண்டவனே, சரி பணம் எரிக்கிற இடம் எங்க இருக்கு? பக்கத்துல தான், அங்க வடக்கால பக்கம் பாருங்க அப்படின்னா வடக்கு பக்கமா கையை நீட்டினா. பணத்தை புதைக்கிறது நல்லதா எரிக்கிறது நல்லதா அப்படின்னு ஒரு குழந்தை மாதிரி நாகமணி கேட்டா. அது அவங்கவுங்க சாதிக்கேற்ற மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்க சித்தாள் வேலைக்கு வந்தீங்களா இல்லை எங்கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக வந்தீங்களா அப்படின்னு கேட்டா. கொத்தனார் சாப்பிட போயிட்டாரு, சாராயத்தை குடிச்சாதான் அந்த ஆளுக்கு சோறு வவுத்துக்குள்ளார இறங்கும். மற்ற இடத்துக்கு வேலைக்கு போனால் மத்தியானத்தில் செத்த நேரம் உடம்ப தரையில் கிடத்துவோம். மயானத்தில் அப்படி செய்ய முடியுமா? எல்லா இடமும் பொணம் புதைச்ச இடமால இருக்கு அப்படின்னு சொன்ன நாகமணி பழனிசாமி வர்றானான்னு திரும்பி பார்த்தா. அவன் வர்ற மாதிரி தெரியல. அடுத்த கேள்வியை கேட்டா, சரி பொணம் வராத அன்னைக்கு என்ன பண்ணுவ? பொணம் வராத அன்னைக்கு இங்கே இருக்கிற முள்ளுச்செடி இருந்தால் பிடுங்கி போடுவோம். மண்ணு சரிஞ்சு கிடக்கிற குழி மேட்டில் மண்ணை குமிச்சு போடுவோம். பொணம் வந்தால் எந்த இடத்துல வெட்டதுன்னு இடத்த கண்டுபிடிச்சி கோடு போட்டு வைப்போம். ஒரு சில நேரம் குழியை கூட வெட்டி வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே, சாவு வர்றதுக்குள்ளேயே முன்னாடியே குழியை வெட்டி பிச்சிருப்பீங்க அப்படித்தானே? நான் ஆமாம்மா அப்படித்தான். சாவறதுக்கு முன்னாடி எப்படி குழி வெட்டுறது? அதிசயம்தான். இதில் என்ன அதிசயம்? ஒரு நாளில் 2-3 பணம் வந்தால் என்ன செய்யறது? புதைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா தரமட்டமாயிட்ட பழைய இடத்துலயே மறுகுழி வெட்டுவோம். மறுகுழி வெட்டாத இடம்னு ஒரு இடத்த கூட இங்கே காட்ட முடியாது. வசதியானவங்க சமாதி கட்டுறதால தான் இட பிரச்சனை. ஒவ்வொரு குழியும் 10-20 பணம் புதைச்ச இடமா தான் இருக்கு. ஆத்தாடி, இத்தனை வருஷத்துல நீ எம்மா பொணக்குழி வெட்டியிருப்ப? ஒரு 20,000 30,000 இருக்கும், கூடுதலாக இருக்குமே தவிர குறையாது அப்படின்னா. நம்பவே முடியாத விஷயத்த கேட்ட மாதிரி ஏ சாமி அப்படின்னு சொல்லி ரெண்டு கையிலையும் வாயை பொத்திக்கிட்டா நாகமணி. பொணக்குழி வெட்டின கையோட பொணத்தை எதிர்ச்ச கையோட ஏதாச்சும் ஒரு பொணக்குழி மேட்லி குந்தித்தான் தினம் தினம் சோறு சாப்பிட்றேன். பொணக்குழி வெட்டின கலப்பை போக்க தரமாயிட்ட பொணக்குழி மேலே தான் படுக்கிறேன். இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஓடிடுது. 10 வயசாக இருக்கும்போது இந்த இடத்துக்கு வந்தேன். இப்போ எனக்கு 32 வயசு. வீட்டில் இருந்த நேரத்தை விட இந்த இடத்துல தான் அதிகமாக இருந்திருக்கேன். ஒரு நாளில் போனால் ராத்திரி 7-8 மணிக்கு கூட வரும். பணத்தை புதைச்ச பின்னாடி தான் வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொன்ன சீதாவை அதிசயமான உயிரினத்தை பார்க்குற மாதிரி நாகமணி பார்த்தா.
சீதா சொல்ல சொல்ல அவளுக்கு வேற உலகத்துல இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பொண புதைக்க வர்றப்ப எல்லாருமே ஆம்பளைகளாத்தானே இருப்பாங்க. அத்தனை ஆம்பளைக முன்னாடி நீ ஒத்த பொம்பளையா எப்படி நிப்ப? அட வேலை தானே செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு காரணமே இல்லாம செல்போன் எடுத்து பார்த்தா, வயிற்றுக்கு கூச்ச வைக்கணும் ஏதாவது இருக்கா? புணம் புதைக்க வர்றவங்க திட்டுவாங்களா? குழி நீளமா இல்லை, அகலமா இல்லை, பல்ல அதிகமா இல்லைன்னு ஏதாச்சும் சொல்லுவாங்க. அது கூட 150 குறைச்சிக்கிறதுக்காகத்தான். நகைக்கடையில், துணிக்கடையில், ஹோட்டலில் கணக்கு பார்க்காதவங்க சுடுகாட்டில் வந்து தான் கணக்கு பார்ப்பாங்க. கூட்டமாக வர்றதில்ல, 1-2 பேர் முறைச்சி பார்ப்பாங்க, மற்றபடி தொந்தரவு எதுவும் இருக்காது. அட மயானத்துலேயுமா, எங்கே இருந்தாலும் நான் பொம்பளை தானே அப்படின்னு கேட்டுட்டு குழந்த மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சா. பொம்பளைன்னா ஆம்பளை பார்க்கத்தானே செய்வாங்க, அது கூட இன்னொரு 10 வருஷம்தான், அதுக்கப்புறம் எதுக்கு பார்க்க போகிறாங்க அப்படின்னு கேட்டா. நாகமணி எதுவுமே சொல்லாமல் அவள் முகத்தையே பார்த்துட்டு ரொம்ப அதிசயமான ஆளாக இருக்காளே அப்படின்னு நினச்சா. அப்புறம் தன்மையான குரல்ல, கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை. கட்டிக்க வேண்டியது தானே, எதுக்கு கட்டணும்? எதுக்கா? கல்யாணம் கட்டுறது தானே முக்கியம். கல்யாணமான 1-2 மாசத்துல வீட்டில் சண்டை, புருஷன் முடிக்கலன்னு விஷத்தை குடிச்சு தூக்குல தொங்கி செத்து போனவங்களோட பணத்துக்கெல்லாம் நான் குழி வெட்டி இருக்கேன். காதல் பிரச்சனையில் செத்து போன சின்ன பொண்ணுங்களுக்கு, 4-5 மாதம் கர்ப்பத்தோட செத்தவங்களுக்கு குழி வெட்டியிருக்கேன். புருஷன் பொண்டாட்டி சண்டையில் 2-3 பிள்ளைங்களுக்கு விஷத்தை கொடுத்துட்டு செத்த பொம்பளைங்க, பிள்ளைங்களை சேர்த்தி பிடிச்சிக்கிட்டு தீ குளிச்சு செத்த பொம்பளைங்க, சின்ன பிள்ளைங்க போனோம், இப்படி எவ்வளோ வெட்டியிருப்பேன். அதையெல்லாம் பார்த்துட்டு கல்யாணம் கட்ட முடியுமா என்ன? கஷ்டமா இருக்காதா? வெயில் காலத்தில் குழி வெட்டுறது ஒன்று, 2 பேரும் பேசின சம்பளத்தை விட குறைச்சி கொடுக்கறதெல்லாம் கஷ்டம் இல்லை. ஒருத்தங்க தரலன்னா இன்னொருத்தங்க கொடுத்துட்டு போகிறாங்க. தாயோட சேர்த்து கைப்பிள்ளைகளை புதைக்கிறப்ப தான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். சோறு திங்கவே பிடிக்காது, தூக்கமும் வராது. அதுக்காக சாவர மட்டும் தனியா இருக்க போறியா? இந்த கேள்வியைத்தான் தினமும் எங்க பாட்டியும் தாத்தாவும் கேட்குறாங்க. அவ எந்த பதிலும் சொல்லாவ, உங்க பாட்டியை தாத்தான்னு சொன்னீங்க, அப்பனை பெத்தவங்களா அம்மாவை பெத்தவங்களா? இவ பதில் எதுவும் சொல்லாம கீழே இருக்க அருகம்புள்ள புடுங்கி போட்டுக்கிட்டு இருந்தா. அப்புறம் எதுவுமே பேசல. என்னாச்சு? ரெண்டும் இல்லை. என்னம்மா சொல்ற அப்படின்னு இவ கேட்குறா. இவ அப்படியே அங்கே இங்கே திரும்பி சமாதிகளையும் அந்த பிண குழி மேட்டுகளையும் பார்த்துட்டே இருந்தா. என்னம்மா ஆச்சு அப்படின்னு மெதுவா நாகமணி கேட்டா. எங்களுக்கு சொந்த ஊர் ஆந்திரா, எங்கள் அப்பா டிரைவராக இருந்தார். லாரி ஓட்டிக்கிட்டு இருந்த பழக்கத்தில் இந்த ஒரு முதலாளி வந்து என்னோட லாரியை ஓட்டுன்னு சொல்ல எங்கள் அப்பா எங்களை கூட்டிக்கிட்டு இங்கே வந்தார். அப்போ எனக்கு 9 வயசு இருக்கும். வண்டிக்கு போனால் திரும்பி வர 8-9 நாள் ஆகும். ஒரு முறை கேரளாவுக்கு போனப்ப லாரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாருன்னு முதலாளி கோவத்தில் வேலைக்கு வராதன்னு சொல்லிட்டாரு. எங்கள் அப்பா வேற முதலாளிக்கிட்டையும் போய் டிரைவராக சேரலை. தீபாவளி அன்னைக்கு பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி கொடுத்து போய் கறி வாங்கிட்டு வான்னு எங்கள் அம்மா அனுப்பிச்சிச்சு.
எங்கள் அப்பா கறியை வாங்கிட்டு வரல, நல்லா குடிச்சுப்புட்டு வந்தார். ஒரு மாசமா நீ வண்டிக்கும் போல, நான் மில்லுக்கு வேலைக்கு போகிறேன், அதை வச்சு தான் சாப்பிட்றோம். ஒரு நல்ல நாளில் ஒரு துண்டு கறியாக்கி பிள்ளைங்களுக்கு போடலான்னு தானே கடன் வாங்கி காசு கொடுத்தேன். நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்க? இப்படிப்பட்ட ஆளு கூட எப்படி நான் சேர்ந்திருப்பேன் அப்படின்னு சண்டை கட்டினா எங்கள் அம்மா தீய வச்சுக்கிச்சு. சீதாவோட முகம் இருந்த வாட்டத்தை பார்த்தா எந்த நேரத்துலையும் அழுதுருவா மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு துளி கண்ணீர் கூட வரல, பெருமூச்சு வரல, மூக்க உறிஞ்சல, அசைஞ்சு கூட உட்காரல. சின்ன பிள்ளைக்கு கதை சொல்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தா. எங்கள் அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. எந்த ஆஸ்பத்திரின்னு தெரியல. நானும் தங்கச்சி அழுதுகிட்டே ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா போய் எரிஞ்சு போன எங்கள் அம்மாவை கொண்டாந்தாங்களா அப்படின்னு கேட்டோம். இல்லைன்ட்டாங்க. 7-8 ஆஸ்பத்திரிக்கு போயிருப்போம். ஒரு ஆஸ்பத்திரி வாசல்ல நானும் என் தங்கச்சியும் அழுதுட்டு நின்னதை பார்த்த வாட்ச்மேனு, ஏ பிள்ளைகளா, இது தனியார் ஆஸ்பத்திரி, பணம் உள்ளவங்க தான் இங்கே வருவாங்க, பணம் இல்லாதவங்களுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான், அங்கே போய் கேட்டு பாருங்கன்னாரு. அங்கே போன போது மணி 9:10 இருக்கும். வெளியில நின்றுக்கிட்டு இருந்த எங்கள் அப்பா எங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதாரு. எங்கள் அம்மாவை பார்க்க விடலை. ராத்திரி 2-3 மணிக்கு ஒரு நர்ஸு வந்து எங்கள் அம்மா செத்துடுச்சுன்னு சொன்னாங்க. நேரா அப்படியே நாகமணி பார்க்குறா. எந்த சலனமே இல்லாம சீதா பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தா. பணத்தை கொடுக்குறப்ப சாயங்காலம் ஆயிடுச்சு. நெருப்புல வெந்த பணத்தை வீட்டுக்கு நேராக எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு சுடுகாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. என்னையும் என் தங்கச்சியும் பணத்தை பார்க்க கூட விடலை. வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா பணத்து கூட போயிட்டாரு. வா வீட்டுக்கு போகலான்னு என் தங்கச்சி கூப்பிட்டா. மயானத்துக்கு போவோம்னு சொன்னேன். மயானம் எங்கே இருக்குன்னு தெரியாது, விசாரிச்சுக்கிட்டே போனோம். அன்னைக்கு தான் தெரிஞ்சுது அந்த ஊரில் 7-8 மயானம் இருக்கிறது. ஒவ்வொரு மயானமாக போய் எங்கள் அம்மா பணம் இங்கே வந்துச்சான்னு கேட்டோம். எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி பொம்பளை பணம் ஒன்றும் வரலன்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக இந்த மயானத்துக்கு வந்தோம். நாங்கள் மயானத்துக்கு வந்தப்போ ராத்திரி 7-8 மணி இருக்கும். யாருமே இல்லை. திரும்பி வீட்டுக்கு போயிட்டோம். நாகமணிக்கு கேட்க கேட்க கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. பழனிசாமி வந்துட்டானா அப்படின்னு பார்க்கற கூட அவளுக்கு நினைவில்லாமல் எல்லாமே மறந்து போயிருந்துச்சு. அப்புறம் என்னாச்சுன்னு கூட அவனால் திம்பா கேட்க முடியல. சீதாவோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அறுநாள் வெடிஞ்சதும் இதே இடத்துக்கு வந்தோம். மயானத்தில் குழி வெட்டிட்டு இருந்தவர்கிட்ட நேற்று எங்கள் அம்மா பணம் இங்கே வந்துச்சான்னு கேட்டோம். நெருப்புல வெந்த பணமா அப்படின்னாரு. புதைச்ச இடத்த காட்டினாரு. எங்கள் அம்மா புதைச்ச இடத்த பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோம். எங்கே மயானத்துக்கா போனீங்க அப்படின்னு அப்பா கேட்டாரு. ஆமான்னு சொன்னோம். என்னால தான் என் பொண்டாட்டி செத்துட்டா, என் தங்கம் ரெண்டும் அனாதை ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி எங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதாரு. அப்புறம் வீட்டுக்குள்ளார போய் தூக்கில தொங்கி செத்துட்டாரு. பேச்சை நிறுத்திட்டு வேப்ப மரத்தை பார்த்தா. அன்னைக்கு எங்க அப்பா பணத்தை தூக்கிக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்தவ தான். அதுக்கப்புறம் இது பிறந்து வளர்ந்த இடம் மாதிரி ஆயிடுச்சு. அவ அழுதுடுவான்னு இவ பார்த்துக்கிட்டே இருந்தா. ஆனா துளி கூட அழல.
எப்படி இவ்வளவு நிதானமா இவனால பேச முடியும்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தா. எங்க அப்பா செத்த மறுநாள் எங்க அம்மாவை புதைச்ச இடத்துல நானும் என் தங்கச்சியும் சூட ஏத்தி கும்பிட்டதை பார்த்துட்டு இங்க பெணக்குழி வெட்டுறவர் எங்க கிட்ட பேசினாரு. எங்க கதையை கேட்டதும் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. போன்ல பேசினியா அவரா? ஆ, அவருதான். அவங்க வீட்டுல எதுவும் சொல்லலையா? அவங்களுக்கு பிள்ளைங்க இல்லை, அதனால வேத்துமையா நினைக்கல. இன்னைக்கு வரைக்கும் என்னத்தான் பிள்ளையா நினைக்கிறாங்க. காசு பணம் இருந்தா தானே அந்த வேத்துமையெல்லாம் வரும். இவ அதிசயமா பார்த்துக்கிட்டே இருக்கா. நீ இப்படி இருக்கிற நிலைமையில கல்யாணம் கட்டிக்கிடுறது தான் நல்லது. நான் ஒருத்தன் கூட போயிட்டா அவங்கள யார் பார்த்துக்குவாங்க? அவங்க உசுரோடு இருக்கிற வரைக்கும் நான் தான் பொணக்குழி வெட்டி சோறு போடணும். அவங்க செத்தா நான் தான் பொணக்குழி வெட்டணும். அவங்க பொணத்தை நான் தான் புதைக்கணும். அவங்க பொணக்குழி மேட்டில் நான் தான் சூடையேற்றி வச்சு கும்பிடணும். அது வரைக்கும் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். மீறி போனா என்ன பாவம் துரத்தாதா? செத்தாலும் என் பொணம் வேவுமா? எங்க அம்மாவை போச்ச இடத்த பார்க்க வந்தேன், அதுவே எனக்கு வாழ்ற இடமாயிருச்சு. பொணக்குழி வெட்டி பொணச்ச புதைச்சுதான் சோறு திங்கிறேன், உசுரோடு இருக்கேன். இந்த இடத்துக்கு வந்த பின்னாடி நான் ஒருவேளை கூட பட்னியா இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அவளோட கண் லேசா கலங்கின மாதிரி இருந்தது. இவ லேசா நகர்ந்து உக்காந்து சீதாவோட கையை பிடிச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை பேசாம இரு அப்படிங்கிற மாதிரி பிடிச்சா. அது வரைக்கும் தைரியமா இருந்தவ இவ கையை பிடிச்ச பின்னாடிதான் அவளோட கண்கள் கலங்குச்சு. கண்கள் கலங்குனது தெரிஞ்சதும் அவளுடைய கையை நாகமணி ரொம்ப இறுக்கமா பிடிச்சா. ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் பார்த்துக்கல, ஒரு வார்த்தை கூட பேசல. சீதாவோட செல்போன் மணி அடிச்சுது. ஆ, குழி ரெடியா தான் இருக்கு, எப்ப வேணாலும் வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சா. வேர்வையை துடைக்கிற மாதிரி முந்தானையால கண்ணீரை தொடச்சா. சரி, சொந்த ஊருக்கு போயிருக்கலாம் இல்ல, அங்க சோத்துக்கு இல்லைன்னு தானே எங்க அப்பா இந்த ஊருக்கு வந்தாரு, சொந்தக்காரங்க இருப்பாங்கல்ல, போவ 2 நாள் திரும்பி வர 2 நாள் ஆகும், அதுக்கு மேல போறதுக்கு வர்றதுக்கு பணம் வேணும்ல. அப்பெல்லாம் இப்ப மாதிரி செல்போன் இருந்துச்சா செய்தி சொல்ல? நாங்களும் போகல, அவங்கள யாரும் தேடிட்டு வரல. வருஷமும் ஓடி போச்சு. வயித்துல சுமந்த சொந்தமே எங்களை வேணான்னு விட்டுட்டு போயிடுச்சு. அதை விட பெரிய சொந்தம் இந்த உலகத்துல இருக்கா என்ன அப்படின்னு கேட்கும் போதே சீதாவோட கண்ணுல இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிச்சது. கண்ணீரை தடுக்கிறதுக்கு சிறந்த வழி கைகளை பிடிச்சுக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி நாகமணி சீதாவுடைய 2 கைகளையும் அழுத்தமா பிடிச்சிட்டா. கேட்க வேணான்னு நினைச்சா, ஆனாலும் கேட்டுட்டா. உங்க அம்மா பணத்தை உங்க அப்பா பணத்தை எப்படி புதைச்சிங்க? எங்க அப்பா ஓட்டிக்கிட்டு இருந்த லாரி ஓனர் தான் செலவு செஞ்சாரு. உன் தங்கச்சி உங்களோட தான் இருக்கா? எங்க தாத்தா ரேணுகா தேவி ஆனந்துங்கிற ஒரு வக்கீல் வீட்டுல வேலைக்கு சேர்த்து விட்டாரு. வக்கீல் வீட்டுல டிரைவரா இருந்த பையனையே கல்யாணம் கட்டிக்கிட்டா. இந்த ஊர்ல தான் இருக்கா. ஏன் நீயும் அந்த மாதிரி போயிருக்க கூடாதா? நான் போயிட்டா இந்த தாத்தா பாட்டியை யார் பார்த்துப்பாங்க? எங்க அப்பா எங்க அம்மாவும் போச்ச இடம் இங்க தானே இருக்கு. எங்க தாத்தாக்கு பாட்டிக்கு எனக்கு சோறு போடுற இடம் இதுதானே. இதை விட்டுட்டு எங்க போறதுன்னா இதை விட எனக்கு வேற எந்த இடம் போக்கிடமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல சொல்ல அவளுக்கு அழுக வந்தது. அக்கம் பக்கம் பார்க்காத மாதிரி அப்படியே கண்ணை திரும்பி கண்ணை தொடச்சிக்கிட்டா. எங்க அம்மாக்கு எங்களை விட அதோட கோபம்தான் பெருசா இருந்திருக்கு. நாங்க பெருசுன்னு தெரிஞ்சிருந்தா இப்படி ஒரு காரியத்தை எங்க அம்மா பண்ணிருக்குமா? இல்லை நான் இன்னைக்கு இங்க உக்காந்து புணக்குழி வெட்டி சாப்பிட்டுட்டு இருப்பேனா அப்படின்னு உடஞ்சி போன குரல்ல சொன்னா. அவ கண்ணில் திரண்டிருந்த தண்ணீர் அப்படியே தரையில சொட்டு சொட்டா விழுந்தது. நாகமணி சீதாவோட கைகளை ரொம்ப அழுத்தமா பிடிச்சுக்கிட்டா. மனசு கஷ்டமா இருந்தா அவன் தங்கச்சி வீட்டுக்கு போய் 2 நாள் இருந்துட்டு வாயே. நான் போற நேரமா பார்த்து பணம் வந்துட்டா பணத்தை நாளைக்கு வச்சுக்கலாம் புதைச்சிக்கலான்னு வச்சிருக்க முடியுமா? முன்ன மாதிரி இல்லை, பாதி பணத்தை கரண்ட்ல வச்சு எரிச்சிடுறாங்க, மீதி தான் இங்க வருது. அதனால அவ வா வான்னு தான் கூப்பிடுறா, நான் போல அப்படின்னு சொன்னா. அந்த நேரத்துல பழனிசாமி வந்து, என்ன உக்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க, வா வேலை செய்யணும்ல, மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்க, கலவைய கலக்கு வா அப்படின்னு கத்துறான். அட போனாலும் வரட்டுன்னு தான் இருந்தேன், மயானத்துல ஒரு பொம்பளைய தனியா விட்டுட்டு உச்சி பொழுதுக்கு நீ போகலாமா அப்படின்னு அவனை மடக்கிற மாதிரி கேட்டா. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், சட்டுன்னு வந்து வேலையை பாரு அப்படின்னு சமாதி கட்டுற இடத்துக்கு பழனிசாமி போனான். நாகமணிக்கு உடனே எழுந்து போக தோணலை. இன்னும் கொஞ்ச நேரம் சீதாவோட பேசிட்டு இருக்கணும் போல தோணுச்சு. நாளைக்கு இங்க இருப்பியா கேட்டா. நான் வேற எங்க போக முடியும் அப்படின்னு ஒரு நகைச்சுவை சொன்ன மாதிரி சிரிச்சா. நாளைக்கு வேலைக்கு நான் வர்றேன், உனக்கு சாப்பாடாக்கி கொண்டு வந்துடட்டுமா? நான் சோறாக்கி எடுத்து வரேன், நீ திம்பையா அப்படின்னு கேட்டா. இந்த இடத்துக்கு நான் வந்து எத்தனையோ வருஷம் ஆயிருச்சு, யாரோ என்கிட்ட வந்து உட்காந்து இம்மா நேரம் பேசிக்கிட்டு இருந்ததில்லை, நானும் யார் கூடயும் வாயை திறந்து பேசுனதும் இல்லை. உங்ககிட்ட பேச பேசதான் மறந்து போனதெல்லாம் எனக்கே ஞாபகத்துல வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ கண்கள் கலங்குனா. இந்த கண்ணீரை அடக்கி வைக்க எவ்வளவோ முயற்சா, முடியல. கண்களை தொடச்சிக்கிட்டு, நீங்க எதுக்கு அம்மா தூரத்துல இருந்து சோறு எடுத்துடணும், சோறு தானே நான் ஆக்கி எடுத்தாடுறேன் அப்படின்னு சொன்னா. நாகமணி, நீ பெரிய மனுஷிதான் அப்படின்னு சொன்னா. போதும் போதும், மீட்டிங் போட்டது போதும், வேலை நடக்கலன்னா சம்பளம் தர மாட்டாங்க, ஞாபகத்துல வச்சுக்க அப்படின்னு பழனிசாமி கத்துன பின்னாடி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதி கட்டுற இடத்த நோக்கி நடக்க ஆரம்பிச்சா. சீதா மயானத்தை பார்த்தா. சாப்பிடலாம் அப்படின்னு சோத்து டப்பாவை திறக்கும் போது செல்போன் மணி அடிக்குது. ஆ, இன்னொரு பணம் வருதா, இன்னொரு குழியை வெட்டி வைக்கணுமா, சரி தாத்தா வெட்டிடுறேன், போனை வச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு போனை நிறுத்தி வச்சா. சாப்பிடாமையே சோத்து டப்பாவை மூடி வச்சா. புதுசா வர்ற இருக்கிற பணத்துக்கு எந்த இடத்துல குழி வெட்டலா அப்படின்னு பாக்குறதுக்காக போனா அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் நான் வாசித்த கதைகள்ல இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கதை.
எந்த ஒரு மனிதனுக்கும் ஒரு கைப்பற்றுதலும் ஆறுதலான வார்த்தைகளும் தான் எந்த நேரத்திலையும் தேவை. அது மட்டும் கிடைச்சிது அப்படின்னா எந்த வழியாக இருந்தாலும் அதை கடந்து விடலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.